அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ப இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சண்டை கோழிகள் வளர்ப்பு. அதாவது இதுங்க பார்த்தீங்கன்னா புது ஆட்களை பார்த்தா பயந்து ஓடிடுங்க. ஆக்சுவலாக அதாவது இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த நாட்டுக்கோழிகள் வந்து வளர்க்குறவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது இந்த சண்டை கோழிகள் வந்து நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அதை நினைக்கிறாங்க. அதாவது நாட்டுக்கோழிகள் வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. இந்த சண்டை கோழிகள்னு வரும்போது எப்படி வரும்னா, நீங்கள் எப்படி சூஸ் பண்ணோம்னா, எங்கேயாவது வந்து ஒரு பெரிய, அதாவது இந்த சண்டைக்கு விடுறாங்க அவங்க ஒரு சிலர்லாம், அவங்க அங்கே வந்து ஒரு சண்டையில் வின் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து இது என்னுடைய கோழிகள் கிடையாது, என்னுடைய அவங்க நண்பர்களுடைய கோழிகள், அவங்க இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே விட்டுருக்காங்க. இதில் இந்த நாட்டுக்கோழிகள் வந்து நான் நான் வளர்க்குறது. அதனால் இது பார்த்தீங்கன்னா, ஓ அதாவது அட்லீஸ்ட் ஒரு சண்டையாவது வந்து போட்டு வின் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பட்சத்தில் பெட்டைகள் வந்து நல்ல, அதாவது எப்படின்னா அந்த வால் அதனுடைய இது நல்ல ஒரு மாதிரி கீழே வந்து வளைஞ்சிருக்கணும், அந்த கண் வந்து அந்த வெள்ளி கண் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில அந்த சட்டத்திட்டங்கள் வைக்கிறாங்க. அதுதான் வந்து முக்கியமாக வந்து அது அதுக்கு அதாவது பெட்டைகள் நல்லா இருந்தால் தான் இப்போ அது அது பிறக்கக்கூடிய அந்த குஞ்சுகள் வந்து நல்லா ஒரு இதில் வரும், அதாவது நல்ல ஒரு சண்டை போடும் ரகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வரும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு சிலர் வந்து முட்டைகள் கொடுத்து அவங்க வந்து, அதாவது நம்பிக்கையான ஆட்களாக இருந்தால் முட்டைகள் கொடுத்து இந்த சண்டை சேவல் வளர்க்குறவங்க அதை வந்து பொறிக்க வச்சு வளர்த்த பிறகு அது அந்த கோழி வந்து துரத்தும் போது அந்த ரேஞ்சில் வந்து அதை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அவங்க ச அவங்களுக்கு தேவையானதை பாதி அவங்க கொண்டு போயிடுறாங்க, பாதி வந்து நம்ம கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அந்த ப்ரீட் நல்லா இருக்குது நாங்களே எடுத்துக்கிறோம்னா அந்த மாதிரி வந்து அதுக்குண்டான வளர்த்த உண்டான அந்த காசை வந்து அவங்க கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அதாங்க அங்கே நடக்கிறது. நம்ம வளர்க்கணுன்னா அதிலேயே வளர்க்கலாம், நாளைக்கு வேணும்னா அவங்களே வந்து வாங்கிக்கிறாங்க. அதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, குஞ்சுகள் பொறிச்சு ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஒரு மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சரியான சண்டை. இது இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ரெண்டாவது ஒரு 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 பெட்டையாகட்டும் ஒரு சேவலாகட்டும் எட்டுலேருந்து ஒம்பது பத்து மாதம் ஆகிடும் நீங்கள் வந்து அதுங்களை வளர்க்கணும் அப்படி, அதாவது விற்பனைக்கு நீங்கள் அதை கொண்டு வரணும்னா பத்து மாதம் வரைக்கும் வந்துடும். இது நாட்டுக்கோழிகள் அப்படி கிடையாதுங்க, அஞ்சாவது மாதமே உங்களுக்கு வந்து விற்கிற மாதிரி வந்துடும். ரெண்டாவது நாட்டுக்கோழிகளை எப்படி வ வந்து வளர்க்கணும்னா சண்டை சேவலை வந்து நீங்கள் நான் நாட்டுக்கோழிகளுக்கு வந்து அதை கொடுக்கணும். அப்போ அதை கொடுக்கும்போது அந்த சண்டை சேவல் என்ன பண்ணோம்னா, அதுக்கும் இந்த நாட்டுக்கோழிகளுக்கும் பிறக்கக்கூடிய குஞ்சுகள் வந்து நல்ல அதிகப்படியான எடை வரும், கொஞ்சம் உங்களுக்கு வந்து நாளைக்கு விற்பனைக்கு வந்து நல்லாயிருக்கும். அதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதனால் அதுதாங்க இதில் இதில் வந்து நம்ம நம்ம இது பண்ண வேண்டியது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளாக வந்து இதுக்கு வந்து அந்த அதாவது நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி இது வந்து மரங்களில் இல்லை அந்த கொட்டகைகளில் மேலே போய் வந்து நைட்டில் வந்து அது அடையிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா நோய் வந்து நீங்கள் கூண்டு உள்ளே நீங்கள் எல்லா கோழியும் ஒன்றா கவுக்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நோய் த தாக்குதல்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இதை வந்து எப்படின்னா இந்த வெயில் காலங்களில் இதுங்களுக்கு வந்து தண்ணி வந்து கண்டிப்பாக குடிக்க அது வந்து குடிக்கணும். சூழல் வந்து நல்லா நிழலாக இருக்கணும், அப்போ தான் சமாளிக்கும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அதனால் இந்த நாட்டுக்கோழிகள்ன்றது ரொம்ப ஒரு நல்ல ஒரு இது. ஆனால் இது வந்து கொஞ்சம் அதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ தடுப்பூசிகள் வந்து அதை கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்கு தான் நான் வந்து இயற்கையில் ஒரு மருந்து ஒன்று ஏற்கனவே அந்த வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதாவது அதாவது பார்த்திங்கன்னா தும்பை ஃபஸ்ட்டு வேப்பிலை, தும்பை இலை, அப்புறம் துளசி இலை, அப்புறம் கீழாநெல்லி, அப்புறம் வந்து குப்பை மேனி, கொஞ்சம் பிரண்டை, அந்த வேப்ப வேப்பந்தான் சொல்லிட்டேன், மஞ்சத்தூள், அப்புறம் தூதுவளை, இதெல்லாம் ஒரு ஒரு புடி வச்சு தண்ணி கொஞ்சமாக ஊற்றின, அதாவது எப்படின்னா தண்ணி வந்து அப்படியே அப்படியே கூட அரைச்சிடலாம். இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு என்ன ஆகும்னா இதை வந்து நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் இதில் அந்த குடிநீரில் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையே எந்த பிரச்சனையும் மோஸ்ட்லி வராது. அதாவது இது நல்லா வளர்ந்துடும், ஹெல்த்தியாக வளர்ந்துடும். ரெண்டாவது இந்த இதுக்கு மட்டும் வந்து குடல் புழு நீக்கன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நாட்டுக்கோழிகள் வளர்ப்புல. அப்போ தான் வந்து ஆரோக்கியமான குஞ்சுகள் வளரும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இது கூட அந்த மாதிரி பிரச்சனை தான் நினைக்கிறேன். இதை வந்து எப்போ இது வந்து எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தோன்னே வந்து ஏறி உட்காந்து அப்படியே தூக்கம், மடியில் உட்காந்துக்கணும். அது அதான் இந்த குஞ்சினுடைய <laughs> இதுங்க. அதனால் இதுங்களுக்கு வந்து நம்ம வந்து மெயினாக எப்படின்னா சின்ன வயசில் ஒரு ஒரு சிலர் ஃபீட்டு கொடுக்குறாங்க அதனுடைய வளர்ச்சிக்கு, அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை நெல்லுன்றது வந்து ரொம்ப, அதாவது நெல்லுன்றது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட உயரம் வளர்ந்த பிறகு தான் வந்து நெல்லை சாப்பிடும். ஆனாலும் இந்த நெல் கொடுக்கும் பட்சத்தில் ஃபிட்னஸாக இருக்கும் நம்மளுடைய நாட்டுக்கோழிகள். இந்த கீரைகள் அந்த மாதிரி எதனா கொடுக்கலாம். இந்த ஒரு சிலர் இந்த தீவன புல்லையே வெட்டி கொடுக்குறாங்க, அது நான் நான் கொடுக்கல. நீங்கள் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, சோளம் இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து சேர்த்து இதை வந்து எப்படின்னா ஒரு ரொம்ப மாவு இல்லாமல் நோய் மாதிரி அடித்து மிஷினில் கொண்டு வரும் பட்சத்தில் உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு ரொம்ப அதாவது ஃபீடு மாதிரி கொடுக்கலாம். அதையும் அது ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், சத்தும் வந்து அதில் இருக்கும். முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த இது கொடுக்கணும், மினரல் மிக்சர் கொடுக்கணும், அதை கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், கொஞ்சம் நல்லா வளர்ச்சி இருக்கும். அதனால் இது கொஞ்சம் சரியாக பார்க்கணுங்க. மெயினாக தான் காலையில் சாயந்தரம் நீங்கள் அதுங்களை பார்க்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு அதனுடைய ஒரிஜினாலிட்டி வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரிஜினாலிட்டினா எதனா நோய் தாக்குதா என்ன ஏது அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த மாதிரி சேவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய நடைமுறை, ஏன்னா இதுங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கால் வந்து வராமல் போயிடுது. அதாவது ஒரு சிலர் பச்சரிசி வந்து போடுவாங்க, பச்சரிசியை வந்து போடக்கூடாது எந்த காரணத்தை கொண்டும் கோழிகளுக்கு. ஏன்னா பச்சரிசின்றது வந்து என்ன ஆகும்னா கால் வந்து ஒரு மாதிரி வராமல் போயிடும். அப்புறம் அந்த நியூரோபியன் டேப்லெட்டு அது இன்ஜெக்ஷன் கொடுக்க சொல்லுவாங்க, அது பெரிய தொல்லை அது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இப்போ நீங்கள் புழுங்கநெல் அரிசியை பயன்படுத்தலாம். நெல்லுன்றது வந்து ஒரு கரெக்டான ஃபிட்னஸில் வைக்கும் ஒரு கோழியை. அதாங்க விஷயம். அதனால் இதுதாங்க இதனுடைய வளர்ப்பு முறைன்றது. இப்போ பார்த்தீங்கன்னா உயிருடன் எடை வந்து நானூறுரூவா கிலோ. அதை க்ளீன் பண்ணது எவ்வளோன்னு தெரியல. அதாங்க விஷயம். இது நான் யாராவது வந்து வளர்க்குறவங்க கேட்டால் தான் கொடுக்குறதுங்க மெயினாக. இது வந்து எப்படின்னா அவங்க அறுத்து சாப்பிட்றவங்களுக்கு மோஸ்ட்லி இல்லைன்னு சொல்லிடுறது. ஏன்னா நான் வளர்க்குறதுங்களை வந்து எப்படி எப்படின்னா நான் அதுங்களை வந்து நான் சாப்பிட்றதில்ல. அதாங்க விஷயம். வேறு ஃபார்மில் வாங்கிட்டு வந்தால் சாப்பிட்றது. அதுவும் இப்போ வந்து அங்கே அங்கே அங்கேயும் இந்த மாதிரி தானே அவங்க வளர்த்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அந்த யோசனை வருது. அதாங்க விஷயம். ஏன்னா ரொம்ப பாசமாக பழகும் பட்சத்தில் இதுங்க வந்து நம்ம அது என எனக்கு அந்த மனசு வரல. அதாங்க விஷயம். அதனால் நாட்டுக்கோழிகள்ன்றது வந்து உங்களுக்கு ஒரு சரியான ஒரு ஒரு அடிஷ்னல் இன்கம் உங்களுக்கு ஒரு ஒரு விவசாயிக்கு. ஆனால் வந்து இதை பார்க்கணுங்க உஷாராக. இது விட்டுட்டு அது பாட்டுக்கு இருக்குது அப்படின்னு விட்டுட்டோம்னா கஷ்டம். ஒரு சில சீசனில் வந்து ஒரு சில நோய்கள் வரும். அந்த நோய்களுக்கு உண்டான மருந்தை வந்து நீங்கள் ஆங்கில மருந்து கூட கொடுக்க வேண்டிய நோய்கள் சிலது இருக்குது. இந்த வெள்ளை காய்ச்சல் இதுக்கெல்லாம் வந்து நாட்டு மருந்து சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து இதுக்கு வந்து எப்படின்னா மோஸ்ட்லி வரதில்லை. இதுக்கு கரெக்டான இப்போ நான் சொன்ன அந்த அந்த பச்சிலைகள் எல்லாத்தையும் சேர்த்து வந்து அரைச்சி க போனாலும் அதுங்க வந்து எப்படின்னா எந்த நோயும் வந்து அதுங்களுக்கு மோஸ்ட்லி வர்றதில்லை. இருந்தாலும் நம்ம இந்த இந்த இதை வந்து நீங்கள் போடும் பட்சத்தில் இந்த தடுப்பூசி ஓரளவுக்கு இன்னும் நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாத்துகளுக்கு பிளேகு த தடுப்பூசின்னு ஒன்று போடுறாங்க. அதை நீங்கள் வந்து கோழிகளுக்கும் வந்து அதை அதை யூஸ் பண்ணுறாங்க. அதை போட்டுட்டிங்கன்னா பக்கத்து வீட்டில் உங்களுக்கு நோய் வந்து கோழிகள் இறந்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது வராது. அதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து அந்த நோயை தா தாக்குதல்ன்றதே இருக்காதுங்க. அதான் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த வாத்துகளுக்கு போகிறது வந்து எனக்கு அந்த அந்த சண்டை கோழி சேவல் விட்டுருக்காங்க என்கிட்ட கொண்டு வந்த அந்த பசங்க வந்து கொண்டு வந்து அந்த இதுதான் போட்டாங்க என்னுடைய நாட்டு கோழிகளுக்கும் அதுக்கும் எல்லாத்துக்குமே. அதாங்க விஷயம். அதனால் இது வந்து உங்களுக்கு ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில அந்த தகவல்களை வந்து நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.